அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம காலையில் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். அந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஐடியா கிடைச்சிருக்குங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் வந்து ஒரு நல்ல பேட்டர்னை எடுத்துகிட்டு கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி ஒரு நல்ல வின்னிங் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நமது சேனலில் பெட்டிங், சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறவில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறதுங்கிற விஷயத்தை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம், நேற்று என்ன ரிசல்ட் வந்து மிஸ் ஆனிச்சு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோவை எத்தனை பேர் வந்து நம்ம வீடியோவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். நேற்று நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு சொல்லிட்டு இந்த இடத்த வந்து பர்டிகுலராக ஒரு 10 நிமிஷமாவது ஒரு 5 நிமிஷமாவது இந்த இடத்தை வந்து உங்களுக்கு காட்டிக்கொண்டே இருந்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் இந்த சார்ட்டில் வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில ஐடியாஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். பர்டிகுலராக உங்களுக்கு இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் நான் வந்து இந்த விஷயங்களை வச்சுருக்கும் பொழுது எத்தனை பேர் என்னோடய பேச்சை வந்து நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க, எத்தனை பேர் இந்த சார்ட்டில் இருக்கக்கூடிய கணிப்பை பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக ஒரு சிறந்த நண்பர் வந்து ஒரு விஷயங்களை எனக்கு சொன்னார். நீங்கள் இந்த ஜூம் பண்ணிவிட்டு இந்த விஷயத்தை பார்க்குற வரைக்கும் நான் வந்து விஷயங்களை கேட்டுகிட்டே இருந்தாலும் திரும்பவும் ஏன் இந்த இடத்த வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி காட்டுறீங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு சரியாக புரியலை அப்படிங்கிற மாதிரி என்னை யோசிச்சப்ப எனக்கு வந்து அந்த இடத்துல நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு க்ளூ இருந்தது, அதை நீங்கள் பார்த்தீங்களா என்னென்னு தெரியல, அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக கொஞ்சம் பாருங்கள் அப்படிங்கிற விஷயத்த வந்து என்னோடய நண்பர் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். ரொம்ப நன்றி நண்பா. அந்த இடத்தில் எடுக்கப்பட்ட அந்த க்ளூவில் நேற்று ஜஸ்ட்டு மிஸ் ஒரே ஒரு நம்பரில் வந்து கண்டிப்பாக ஒரு வின்னிங் மிஸ் ஆயிருக்கு, ஒரு டைரெக்டான 4 டிஜிட் வந்து நேற்றே மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். கண்டிப்பாகங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயம் எதுக்காகனா, ஒரு சிலர் விஷயங்களை வந்து நான் வந்து என்னோடய ஸ்லாங்கில் வந்து நான் சொல்லும் பொழுது அது ஒவ்வொருத்தருக்கு அது கண்டிப்பாக அப்படிங்கிறது தவறாக தெரிந்தால் மன்னித்து விடுங்கள். எனக்கு அது போல் பழகிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம பேசுகிறோம், ஒரு விஷயங்களை சொல்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு ஸ்லாங்கு அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து அந்த கண்டிப்பாகங்கிற வார்த்தை ஓரளவுக்கு நான் குறைத்து கொள்ள முற்படுகிறேன். ஓகேங்களா? அப்படி யாராவது ஒருத்தருக்காவது அதை நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தவறாக புரிந்திருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதே பேட்டர்ன் கிடையாது. கண்டிப்பாக அப்படிங்கிற விஷயம் வந்து இனிமேல் சொல்லக்கூடாது. பட் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சார்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கணிப்பு, சரியான ஒரு கணிப்பு, ரொம்ப அருமையான பேட்டர்ன், அட்டகாசமான ஒரு கணிப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகேங்களா?
அதனால் நேற்று ஃபைண்ட் அவுட் பண்ணி இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு நண்பர் கவனித்து இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையாக இருக்கிறது, டைரக்டான நம்பர்ஸாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். அந்த விஷயங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்த இந்த விஷயங்கள். ஓகேங்களா? இது நான் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்னு சொல்லிட்டு இந்த இடத்த ஜூம் பண்ணி நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு நண்பர் கவனித்ததை நான் அந்த நண்பர் சொன்ன க்ளூவை பயன்படுத்தி நான் சொன்னது என்னென்னா, நேற்று நான் கொடுத்த கணிப்பு 708ன்னு இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடம் மேலிருந்து கீழாக நீங்கள் ரெட் கலர் மார்க்கிங்கை பார்த்தீங்கன்னா 85 85ன்னு இருக்கும். கீழிருந்து மேலாக பார்த்தீங்கனாலும் 85 58 58 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் 708 அப்படின்னு சொன்னால் 7க்கு 6, சைபருக்கு 1, 8க்கு 8ஆக 618 க்ளூவில் எடுத்தால் இந்த இடம் பாருங்கள் 38 85ன்னு முதல் நம்பரே இருக்கும். இந்த நம்பரை தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா இந்த ரிசல்ட் வந்து 58 58ன்னு சொல்லிட்டு நேற்றையோட 4 டிஜிட்டாக முந்த நாள் வந்த 4 டிஜிட்டாக இருந்ததுனால இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழிருந்து மேல் பயணிப்பதால் நான் வந்து 5883ன்னு சொல்லிட்டு இந்த நம்பரை உங்களுக்கு எழுதி போட்டேன். ஓகேங்களா? 5883ன்னு எழுதி போட்டேன். இதே நம்பரே பார்த்தீங்கன்னா மேலிருந்து கீழ்னு எழுதி போட்டிருந்தால் 3885ன்னு வந்திருக்கும். 3885ன்னு எழுதி போட்டிருந்தால் இந்த நம்பர் கண்டிப்பாக நேற்று 3885ங்கிற நம்பர் 3485ங்கிற ஒரு 8க்கு பதிலாக 4ன்னு சொல்லிட்டு சரியான ஒரு 4 டிஜிட் பேட்டர்னை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் க்ளூ. இந்த மாதிரியான க்ளூ எண்களை வந்து கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சி அதுக்குண்டான விஷயங்களை நம்ம கரெக்டாக பார்த்தோம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சார்ட்டில் பார்க்க போகிற விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று நம்ம கொடுத்துருந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 0 3 5ங்கிறது நான் நேற்று கொடுத்தக்கூடிய ஆல் போர்டு கிடையாது. ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய ஆல் போர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இந்த 5ங்கிற நம்பர் கண்டிப்பாக நேற்று வின்னிங் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நேற்று நம்ம மேக்ஸிமம் விஷயங்களை சொன்னது என்னன்னு சொன்னால் நம்ம அதிகபட்ச எண்கள் என்ன இருந்தது, 2044 8044 6007 7960 3048 8043 2177ங்கிற எண்களை வந்து நேற்று நம்ம க்ளூவாக எடுத்து இந்த எண்களில் வந்து பர்டிகுலராக 3048ம் 80443 அப்படிங்கிற எண்களையுமே நம்ம எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இந்த எண்களில் பாருங்கள் 3048ங்கிறது இந்த 0க்கு பவர் நம்பர் 5 அப்படின்னு வச்சா 3548ங்கிறது பாக்ஸில் போடும் பொழுது கண்டிப்பாக நேற்றே ஒரு 4 டிஜிட் வின்னிங் வாங்கியிருக்கலாம். பட் எத்தனை நண்பர்கள் இந்த விஷயங்களை கவனித்து இந்த சைபருக்கு பவர் நம்பர் 5ன்னு சொல்லிட்டு சரியாக எடுத்திருந்து அந்த சைபரை இங்கே எத்தனை தடவை நம்ம மேற்கோள் காட்டியிருந்தோம்னு பாருங்கள். இங்கே மேலே 2044ல் இந்த சைபர் வருது, அப்புறம் 8044ல் சைபர் வருது, 6007ல் சைபர் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தாலும் நேற்று டபுள்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 44. ஓகேங்களா? இப்போ மேலே குறிப்பிட்ட முதல் நம்பரே பாருங்களேன், 2044 அப்படின்னு இருக்கும். இந்த நம்பர் நேற்று ரிசல்ட் என்னவா வந்திருக்கும்னு சொன்னால் இந்த சைபருக்கு 5ன்னு பவர் நம்பர் வைத்து கொண்டால் இந்த 2544 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? 2544ன்னு இருக்கும். அப்போ ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பரில் ஏதோ மிஸ் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். இங்கே 8044ன்னு இருக்குது. இந்த 8044ல் இந்த சைபருக்கு 5ன்னு நீங்கள் வைத்து பார்த்தால் 85 44ன்னு இருக்கும். 85 44ன்னு இருக்கும். நேற்றையோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 34 85ன்னு இருக்கும். இந்த 44ங்கிறது 43ஆக இருந்திருந்தால் நம்ம இந்த சைபருக்கு 5ன்னு வைத்து கொண்டால் 85 43ஆக நேற்று இந்த இடமே வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம க்ளூ நம்பர்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி இடங்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு செய்து நல்ல ஒரு பேட்டர்னை உங்களுக்கு தரணும். நல்ல ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் பயன்படுத்தணும். நம்பிக்கையோட உங்களுக்கு ஏதாவது கிடைக்குங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் உங்களுக்கு வீடியோவே பதிவிடுகிறேன். அதனால் கொஞ்சம் சிரமங்கள் சூழ்நிலைகள் லேட்டாக ஆனாலும் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிக்க தான் ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? அதனால் நேற்று பார்த்த விஷயங்களை எல்லாம் அனைத்தையுமே நம்ம விட்டுறலாம். இன்றைக்கி நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கணிப்பை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 2018 சார்ட். ஓகேங்களா? இந்த 2018ங்கிற இந்த சார்ட்டு சூப்பரான ஒரு பேட்டர்ன், செம்ம க்ளூவான ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக அந்த பேட்டர்னை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ நான் முடித்து விடுகிறேன். நீங்கள் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இந்த சார்ட்டில் நான் என்னென்ன சொல்லியிருந்தேன் அப்படின்ட்டு பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் வெகு சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். காலதாமதங்கள் ஆயிட்டாலும் நீங்கள் அந்த வீடியோவை கொஞ்ச நேரம் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களோட விஷயங்களில் இந்த நம்பர் பயன்படக்கூடிய நம்பராக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நான் வந்து சிங்கிள் ஷாட்டாக ஒரு நம்பர் எடுத்திருந்தாலும் மீதி இருக்கக்கூடிய நல்ல குழுவில் எடுக்கப்பட்ட அதே சார்ட்டில் பயணிக்கக்கூடிய மற்ற கணிப்புகளையும் நான் உங்களுக்கு தருகிறேன். அந்த விஷயங்கள் உங்களோட கணிப்பில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்துங்க. பட் இன்றைக்கி நான் எடுத்த குழு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால எந்த குழுவில் இருக்க நம்பரையுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல பர்டிகுலராக பாருங்கள், இந்த இடம். ஓகேங்களா? இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த இடம் பாருங்கள் 55ன்னு இருக்கும். அப்படியே டாப்பில் பாருங்கள் 88ன்னு இருக்கும். முந்த நாள் ரிசல்ட் என்னவா வந்தது? 85 85. ஓகேங்களா? 85 85ன்னு வந்துச்சு இந்த இடம். சரிங்களா? இதில் பாருங்கள், மொதல் ஸ்லாட்டில் 88க்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது மொதல் ஸ்லாட்டில் ரெண்டாவது எண்களும் அடுத்த நாளில் வரக்கூடிய முதல் இரண்டு எண்களும். ஓகேங்களா? முதல் சார்ட்டில் பார்க்குறது இந்த 188ங்கிறது அந்த 1க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு இலக்கமும் அந்த 88ன்னு இருக்கக்கூடிய இரண்டாவது இலக்கத்திலிருந்து அடுத்த நாள் ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு இலக்கங்களும் 55ன்னு இருக்கும். இப்போ இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 85 85ன்னு 4 டிஜிட்டை சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த இடம் பாருங்கள் 45, இந்த இடம் 45ன்னு இருக்கும், இந்த இடம் 83ன்னு இருக்கும். நேத்தியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 34 85. சூப்பரான ஒரு பேட்டர்னு. பட் இன்னைக்கு கிடைத்தால் நமக்கு அனைவருக்கும் நன்றாக இன்றைய 4D அமையணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதனால் இந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளவும் கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவதனால் நீங்கள் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். நான் அதை குறைத்து கொள்ள முற்படுகிறேன். ஓகேங்களா?
இந்த விஷயங்களை கவனிங்க. மேலே பார்த்தீங்கன்னா 55 88, முந்த நாள் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 85 85ன்னு ரிசல்ட்டாக வந்திருக்கும். அதுலேருந்து ஒரு 3 நாள் கேப் இருக்கும். அந்த 3 நாள் கேப்புக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதே இலக்கங்கள், சரிங்களா, 83 45 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நேத்தியோட ரிசல்ட் வந்து 34 85ன்னு அழகாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு உண்டான 3 நாள் கேப்புங்கிறதுனால நம்மளும் அடுத்து எடுக்க போகிறது இந்த கேப். ஓகேங்களா? அதே 3 நாள் கேப்பில் இந்த இடத்துல எடுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய எண்கள் வந்து 12 04 அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து கிடைக்கிது. இந்த இடத்த பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எப்படி இந்த ரெண்டு ரிசல்ட்டுகள் பயணிக்குது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைத்தால், ஏன்னா நாளைக்கு லீவு அப்படிங்கிற மாதிரி இந்த இடங்கள் இருக்கிறதுனால, அந்த ஸ்டார் மார்க் பாருங்கள், லீவுங்கிறனால இருக்கிறதுனால இன்னையோட பேட்டர்ன் இந்த இடத்துல க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த நம்பிக்கை கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஒரு ரிசல்ட் நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற நினைக்கிறேன். ஓகேங்களா? நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், பொறுமையாகவே பாருங்கள். சரிங்களா? இந்த நேற்று வந்த ரிசல்ட்டு, ஓகேங்களா, 3485 இந்த ரிசல்ட்டு எந்த இடத்துல வந்திருக்கும், எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது போல் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? 3 நாள் வந்து கேப் வச்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த 3485, இந்த 3485 எந்த இடத்துல வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல 3485ன்னு கீழிருந்து மேலாக டைரக்டாக வந்திருக்கு. இந்த இடங்கள் ஜூலை ஆகஸ்ட்டுங்கிற இருக்கக்கூடிய இந்த இடங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். இதில் நிறைய தடவை 4 டிஜிட் நம்பர் சூப்பரான கணிப்பில் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். 3485ன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து டைரெக்டாகவே கீழிருந்து மேல்னு இருக்குது. எந்த நம்பருமே பாக்ஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காத ஒரு எண்களாக இன்றைக்கி வின்னிங் கிடைக்கும்னு நானும் எழுதி போட போகிறேன். ஓகேங்களா? இதுக்கான டாப் க்ளூ நீங்கள் பார்த்தீங்கன்னா 565ன்னு இருக்கும். ஓகேங்களா? 565ன்னு இருக்கும். இந்த இடத்துக்கு எக்ஸாக்டான இன்னொரு க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா 664ன்னு இருக்கும். இது எல்லாமே டாப் க்ளூஸ். ஓகேங்களா? இது எல்லாமே டாப் க்ளூ. அந்த டாப் க்ளூவில் நம்ம பார்க்கும்பொழுது இந்த இடங்கள் பர்டிகுலராக இருக்கக்கூடிய எண்களில் நல்ல ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது. இந்த 0440ங்கிற எண் வந்து இன்னைக்கு வருமா அப்படிங்கிற எனக்கு வந்து நல்ல ஒரு கணிப்பாகவும் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல 30ன்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள் 21ன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த 218ன்னு வச்சுக்கலாம். 218ல் அந்த 8க்கு பவர் நம்பர் 3ன்னு வச்சுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 21க்கு வந்து 2க்கு 1, 2க்கு 3, 1க்கு 0, 8க்கு பவர் நம்பர் 3ன்னு வச்சுக்கிட்டா இந்த வந்து க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும். ஓகேங்களா? இந்த க்ளூ வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். அடுத்து இந்த 56ங்கிற நம்பர் மேலே நோக்கி போகுது அப்படின்னு சொன்னால் 57ஆக இந்த இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா? அப்போ இந்த 2774ங்கிற இந்த நம்பருமே இம்பார்ட்டன்ட். இங்கே எப்படி 3485ன்னு இருக்கக்கூடிய கீழிருந்து மேலே நம்பர் போனால் அடுத்து மேலிருந்து கீழாக நம்பர் ரிசல்ட்டு வரும். இது டைரெக்டான 4 டிஜிட்டாக இன்றைக்கி இருக்கலாம். ஓகேங்களா? என்னுடைய கணிப்பை தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? இந்த இடங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். இந்த 56ங்கிற க்ளூ கீழே இறங்கும் பொழுது 46ங்கிற க்ளூவாக இறங்கினால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 655ம் இந்த 565மே நல்ல க்ளூவாக இருக்குது. நான் உங்களுக்கு க்ளூ நம்பர் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு கீழாக இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்தலாம். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆனது இந்த 565ங்கிற நம்பருக்கு டாப் குழுவு 655ங்கிற இந்த டாப் குழுவில் பார்த்தீங்கன்னா 6117ன்னு இந்த நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ கீழே வந்து நமக்கு பாட்டம் செட் ஆகவில்லை என்றாலும் நமக்கு வந்து மேலே டாப் குழு நல்லா செட் ஆகிறதுனால இந்த எண்கள் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அடுத்து இந்த 46 56ன்னு ரெண்டு நம்பராக நம்ம குழுவை எடுத்துக்கொண்டால் இந்த இடத்துல 46ன்னு போனால் இந்த இடத்துல 4 2 அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு எண் இருக்குது. இன்றைக்கி இந்த நம்பர் வந்தால் ஒரே நம்பர் எப்படி போட்டாலும் 2222ங்கிற ஒரே நம்பர் இருக்குது. அட்லீஸ்ட் வந்து அனைவரும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். 20 ருபீஸ் செட்லேயாவது கண்டிப்பாக ஒரே ஒரு செட்டு 4 2ங்கிற நம்பரை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான எல்லா விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து நான் எனக்கு என்னென்ன இம்பார்ட்டண்டான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டமாயிடும். அதனால் நான் டக்கு டக்குன்னு வீடியோ நான் முடித்து வைக்க ஆசைப்படுகிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல முக்கியமான எண்கள் என்னென்னா 4102 2774 600 6117 0440 4280 3578 6923. அதுக்கு இந்த பக்கம் பாருங்கள், இங்கே நான் எழுதி போடுறேன் 4772 5209 8406. ஓகேங்களா? இந்த பர்டிகுலரான எண்கள் எல்லாமே எழுதி போட்டுட்டேன். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து பர்டிகுலராக 01402 2014 அப்படின்னு சொல்லி எழுதி போடுறேன். இந்த எண் என்ன அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த இடத்துல கிடைச்ச எண். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் நமக்கு அந்த கீழே டவுன் பேட்டர்னில் வரக்கூடிய இந்த எண்ணாக இது இருந்தால் கண்டிப்பாக இந்த எண் வந்து இது போல் பயணிக்கலாம். 1402 2014ன்னு இருக்கும். இந்த இடத்துல 4102 ஆகும், 02 ஆகவும் எழுதி போட்டிருப்பேன் இந்த. ஓகேங்களா? இதில் எனக்கு கிடைத்த இந்த எல்லா நம்பர்களுமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அனைவரும் ஏதாவது உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் இந்த நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல உதவிகரமாக நல்ல நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமைய நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். மேலும் நான் சொன்ன ஒரே விஷயம், நடுவில் வந்து இந்த 4 2ங்கிற விஷயத்தை நான் சொல்லாமல் விட்டுட்டேன், சொன்னேன். பட் வந்து அந்த நம்பர் நான் எழுதியும் போட்டு விடுகிறேன். ஓகேங்களா? இந்த 4 2 அப்படிங்கிறதுல ஏதாவது ஒரு கேம் இன்றைக்கி முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பரை கண்டிப்பாக நாங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்வதற்காக ஒரு செகண்ட் வந்து கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து பொறுமையாக இருக்கும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. நன்றி.